அதாவது களுவாஞ்சிக்குடி கடற்கரையில் கொஞ்சம் தம்பி மாரை திடீரென சந்திக்கிறேன். அவங்க பார்த்த மாதிரி சொன்னால் அவங்க வந்து இப்போ கடலுக்கு போகிறதுக்கு என்ஜின் போட்டில் போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த ஐடென்டி கார்டை நாங்கள் வந்து தொங்க விடுவோம் கழுத்தில். அது மாதிரி அவர் தொங்க விட்டுருக்காரு. அதான் நான் கேட்டேன், நான் என்ன சாமான்ட்டு. அப்போ நீங்கள் உங்களோட கழுத்தில் தொங்கி இருக்கிறது என்ன தம்பி?
Phone cover.
Phone.
Phone.
அப்போ நீங்கள் அங்கே கடலுக்குள்ளே போகக்குள்ளே கொண்டு வரதா?
ஓ ஓ.
அப்போ இது தண்ணிக்குள்ளே விழுந்தாலும் தண்ணி ஏறாது, வாட்டர் ப்ரூஃப் என்ன?
தண்ணி ஏறாது. ஏறாது ஏறாது.
ஆ ரைட்டு. நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு போவீங்க?
நாங்கள் ஒரு 5:30 6 மணி போவோம்.
5:30 6 மணிக்கு போவீங்க. போய் எத்தனை மணிக்கு திரும்பி வருவீங்க?
நாளை காலையில் வருவோம். இப்போ இந்த அதுக்கேற்ற மாதிரி டைம் மீன் கூட போட்டால் நேரத்தோட வருவோம்.
மீன் கூட போட்டால் நேரத்தோடையும் வருவீங்க. பொதுவாக என்னென்ன மீன் பொடி விடும்?
கீரி, பாறைக்குட்டி, சாலை.
ம். ஒரு என்ஜின் போட்டில் எத்தனை பேர் போவீங்க?
3 பேர் போவோம்.
ஒரு என்ஜின் போட்டில் 3 பேர் போவீங்க. 3 பேரும் போய் வரக்குள்ள சாதாரணமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம் ஆகக்கூட?
அது சொல்லியில் அது 2000 வரும், 3000 வரும், 1500 வரும்,
1500.
10,000.
ஒன்றையும் இல்லாமல் வரும்.
ஒரு ஆளுக்கா?
ஓ.
அப்போ ஆகக்கூட வராதா?
ஏ கூட வரும்.
அது சில டைம்ல வரும், மீன் கூட படுற டைம் வரும்.
எவ்வளோ வரும்?
ஒரு 10,000 2000த்துக்குள்ள வரும்.
அப்போ ஆகக்கூட எவ்வளோ உங்களோட இவ்வளோ காலம் நீங்கள் போன அனுபவத்தில் ஒரு நாளைக்கு ஆகக்கூட எவ்வளோ?
அந்த அளவுக்கு வரும்.
எவ்வளோ?
10 11.
10 11 வருது. அப்போ நீங்கள் எங்கேயும் போட்டுக்கு போகிற இப்போ பகல் நேரத்தில் என்ன செய்வீங்க? காலையிலேருந்து இவ்வளோ நேரம் ஃப்ரீ தானே?
ஓ உரி.
ஓ.
இல்லை இல்லை.
நித்திரை. இப்போ அங்கே கடலுக்கு போனால் நித்திரை ஹோலையில் தானே?
இல்லை முடியும்.
ஆ இல்லை. அப்போ சாப்பாடு கொண்டு வரீங்களா?
ஓ.
ஆ நீங்களும் போகிறதா?
சாப்பாடெல்லாம் தெரியும்.
ஓ.
நீங்களும் என்ன தொங்க விட்டுருக்கீங்க? இங்கே பார்த்தா எல்லாரும் கழுத்துலேயும் ஒவ்வொன்று தொங்குது. இன்னும் அவர் கழுத்தில் ஒன்று தொங்குது, இந்த மற்றவர் கழுத்தில் ஒன்று ஒரு அடையாள அட்டை போடுற மாதிரி எல்லாரும் போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தா வாட்டர் ப்ரூஃப். அதாவது கடலுக்கு போனால் இந்த ஜிபிஎஸ், அதாவது ஃபோன் ஜிபிஎஸ் இல்லது ஃபோன்.
ஃபோனில் இருக்கு ஜிபிஎஸ்.
ஃபோனில் ஜிபிஎஸ் கனெக்ட் பண்ணிக்கிங்களா? ஆ, ஃபோனில் ஜிபிஎஸ் கனெக்ட் பண்ணி போகிறீங்க. அப்போ இது தண்ணிக்கு இப்போ இது யார் தந்த உங்களுக்கு? இல்லை உங்களோட நீங்கள் இப்போ வேலை எல்லாம் செய்கிறேன்னு.
ஓ நாங்கள்.
நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு 3 வருஷம் குடிச்சிட்டு.
3 வருஷமாக செய்கிறீங்க. தரைமேல் பிறக்க விட்டாய், எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டாய். இருந்தாலும் கூட நாங்கள் தற்போதைக்கு நவீனமாக இந்த வெஞ்சின் போட்டில் படகு செய்கிறது பயணம் செய்ய தயாராக இருக்கிறோம். அதாவது நாங்கள் மூவரும் போக போகிறோம். இப்போ வந்து கடல் மீனில் வந்து மீன் பிடிக்காக. ஆனால் எங்களோட கழுத்தில் தொங்குறது ஐடென்டி கார்டு இல்லை. அது என்ன? ஃபோன். அதாவது நீரினிலே வாட்டர் ப்ரூஃப் ஆக தொங்கப்படுற ஃபோன் தான் எங்களோட கழுத்தில் இருக்குது. நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை வருஷம் அனுபவம்?
எனக்கு 12 வருஷம்.
12 வருட அனுபவம். உங்களுக்கு?
5 வருஷம்.
5 வருட அனுபவம். உங்களுக்கு?
5 வருஷம்.
5 வருட அனுபவம். 5 வருடம், 12 வருட அனுபவம். இவர்கிட்ட கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று சொல்லுங்கள்.
மறக்க முடியாதுன்னு சொன்னால் மழை காற்றுகள் வந்தால் பயப்படுற விஷயங்கள் தான் மறக்க முடியாது.
நீங்கள் உங்களோட மறக்க முடியாது.
எல்லாருக்கும் அதே அனுபவம், வேற
ம்
அதான் அனுபவம்.
ஒரு அனுபவமும் இல்லை.
ம்
கடலில் வந்து மழைகள் காற்றுகள் வேகம் அடிக்கிற டைம்களில் போர்டில் இருக்கிறது கொஞ்சம் அவதானமாக இருக்கணும்.
அழுது அழுது
அதுகள் தான் அவதானம், அதுகள் தான் அனர்த்தங்கள். மற்றபடி ஒரு அனர்த்தம்
கடவுளை தான் கும்பிடுவோம்.
கடவுளை தான் கும்பிடுறேன்.
கடவுள் தான் எங்களுக்கு கூட இருக்கணும், வேறு யாருமே எங்களுக்கு இல்லை.
ம். இந்த தொழிலை மேலும் மேம்படுத்தணுமெண்டா என்ன செய்யலாம்?
மேலும்
மேலும் மேம்படுத்தணும்னு சொன்னால் இப்போ வந்து
மேம்படுத்தணும் வேண்டாம், நீங்கள் பார்த்து தான் உதவிகளை செய்யணும்.
நீங்கள் தான்.
பொருளாதார பிரச்சனை இருக்குதானே. முதல் எண்ணெய் போன விலை இப்போ இல்லை.
பொருளாதார பிரச்சனை இருக்கு.
எண்ணெய் ஒரு சாதாரணமாக ஒரு 30 லிட்டர் எண்ணெய் அடிக்கிறோம்டா, எண்ணெய் பெட்ரோல் அடிக்கிறோம்னு சொன்னாலே கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் கிட்ட வேணும். காரணம் சொன்னால் ஒரு நாளைக்கு மீன் படலன்னு சொன்னால் அது எங்களுக்கு எண்ணெய் கடனா. அது இன்னொரு நாளைக்கு தொழில் நடக்கக்குள்ள நாங்கள் அந்த காசை திருப்ப கொடுக்கணும். பஸ்ஸு நாங்கள் சொந்த இதில் போவோம், இன்னொரு ஆளோட தான் நாங்கள் தொழில் செய்வோம்.
அதான் போவார்.
அதுதான் இந்த மீனவர் பிரச்சனை வந்து அதுதான் பொருளாதார பிரச்சனை மீனவர்கள்.
இதுதான் எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு கஷ்டம். மீனவராக எங்களுக்கு அநேக கஷ்டம். இதுதான் எங்களை முடியும்.
போட்டில் போக போகிறீங்க.
ஓ,
எவ்வளோ வருட அனுபவம் உங்களுக்கு?
எனக்கு அனுபவம் வந்து ஒரு 17-18 வருஷம் அனுபவம்.
ஆஹா.
இந்த தொழிலே கடை தொழில் தான்.
ம்
வேறு தொழிலுக்கு போக மாட்டோம். செஞ்சால் கடை தொழில், இல்லாட்டி வீட்டிலே படுப்போம்.
ம்
வேறு தொழிலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
கடலை நம்பி தான் இருக்கேன் நான். இந்த கடலால் பெரிய பிரச்சனைகள் இதுகள் இதெல்லாம் எங்களுக்கு நெய் பிரச்சனைகள் இருக்கு. இந்த தொழிற்சாலைக்குள்ளே வந்து வேறு வலைகள் கொண்டு போகலாது, அதுவும் கொண்டு போக இயலாது. அதனால் இந்த பிரச்சனைகளை நீங்கள் கொஞ்சம் சரிப்படுத்தி தரணும்.
ம்.
இந்த போட்டில் ஒரு முதலாளியோட போட்டில் 30 குடும்பம் சாப்பிடுது. இந்த 30 குடும்பம் சாப்பிட்றேன்டா அந்த எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. இல்லாட்டி தான் அந்த தொழிலை செஞ்சு சாப்பிடலாம். என்ன பிரச்சனை, இந்த வேறு வலைகள் கொண்டு போகலாம், நாய் வலைகள் கொண்டு போகலாம், ஏழிஞ்சி வலைகள் கொண்டு போகலாம். அது செஞ்சால் கீரி கீரி வலை மட்டும் கொண்டு போகணும். வேறு தொழில் செய்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி தராங்க. தூண்ட தொழில் செய்யலாம், வேறு தொழிலுக்கு அனுமதி தராங்க. அதனால பிரச்சனையாக இருக்குது.
அன்று 1 அல்லது 2 என்ஜின் போட்டு இருந்த இடத்துல இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேசமே என்ஜின் போட்டாக தான் மாறி இருக்குது. முதல் வந்து கரவலை தோணிகள் 1 2 3களை காணக்கூடியதாக இருந்தது. இப்போ பார்க்கக்குள்ள எல்லாமே என்ஜின் போட் தான். ஒவ்வொரு என்ஜின் போட்டிலேயும் போய் மீன் பிடிக்கிற அளவுக்கு தான் தற்போது இந்த மீன்பிடி தொழில் அபிவிருத்தி அடைஞ்சிருக்குது. அபிவிருத்தி அடைஞ்சாலும் கூட மீனவர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் என்கின்ற விடயத்தை தான் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஆகவே மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இது ஒரு முக்கியமான தொழில், கடற்தொழில். ஆகவே இந்த மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படுமாக இருந்தால் அவங்க கூடிய அளவில் செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு என்ஜின் போட் ஓனரை சந்திக்கிறேன் இன்றைக்கு.
இல்லை இல்லை, ஒன்று தான். ஆ,
அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். இன்னும் எவ்வளோ வருடம், எத்தனை வருஷம் உங்களுக்கு அனுபவம்?
எனக்கு இப்போ பார்க்க போன ஒரு 32 வருஷம்.
32 வருட அனுபவம்.
ஆ,
32 வருடத்தில் நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
மறக்க முடியாத சம்பவம் என்னன்னு நான் சுனாமி அடிச்சது தான் மறக்க முடியாத சம்பவம். நான் கடலில் கிடந்தேன். நான் 2004 வந்து கடலில் கிடந்தேன். பார்த்தா எனக்கு அங்கே பார்க்குற நேரம் கடலில் இல்லை ஒரு அலையில் ஒன்று இது காற்றுக்கு எதுவும் இல்லை. சுனாமிக்குள்ளே கடலில் கிடந்தேன். நான் கடந்த அனுபவம் அப்படின்னா அதான் அனுபவம். ஏன்னா 2004
ஞாயிற்றுக்கிழமை 2024ஆம் ஆண்டு
12ஆம் மாதம் 27ஆம் தேதி நான் கடலில் கிடந்தேன்.
6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 9:10க்கு
26ஆம் தேதி நான் கடலில் கிடந்தேன் நான். ஆனால் கடலில் வந்து சும்மா ஒரு அலையில் ஒன்றும் இல்லை. நான் கடலுண்டு அங்கே கடலில் கிடக்கக்குள்ளே கடலில் வந்து வெள்ளை வெளி அலை தான் தெரியுது. ஆனால் என்னன்னு தெரியலை. கரையை வந்து நான் 9:30 இப்படி வந்து நான் கரையை மீன் கொண்டு வந்து நான் 4 போட் போனாங்க. 4 போட்டும் கரையை வந்து நான் வந்து அது பார்த்தா கடல் ஃபுல்லாக இதான் மரங்களும் அது இதுவும் தலையில் இப்படி தான் தெரியுது.
அவர்கிட்ட பேர் தான் மாத்தியா தம்பிசி மாத்தியா
இங்கே வந்த வாடி அடிக்க வந்தால் ஒன்றும் தெரியல எங்களுக்கு. ஆனால் கடல் கரை இருந்து கடலுக்கு தண்ணி தான் பெறுது. நாங்கள் நினச்சி ஆறு கூட கொஞ்சம் ஓடித்தோ வேண்டாம் நினச்சி நாங்கள் இங்கே கரையை அடிக்கணும்னு வந்தால் கரையை அடிக்கிறதுக்கு நாங்கள் போட்டு தண்ணி வந்து ஒரு 100 மீட்டருக்கு அங்கே தண்ணி இல்லை.
என்ன
அங்கேருந்து போட்டு இழுத்து நாங்கள் இழுத்து வர நேரம் திருப்பி கடல் வந்தது. வந்து அந்த கடலை வந்து இங்கே தள்ளி கொண்டு விட்டுச்சு. நாங்கள் அந்த ஓடி வந்த தண்ணியை குடிச்சு பார்த்தோம், உப்பு தண்ணி. ஏடா ஆற்று தண்ணி என்ன நாங்கள் பார்த்தா ஆற்று நாங்கள் கடல் வந்தோம். எங்களுக்கு தெரியாது கடலுக்கு உள்ளுக்கு போய்க்காண்டு கடல் தண்ணி. அங்கே திருப்பி வந்தோம். கடல் போட்டில் எங்களை போட்டில் அங்கே கொண்டு இப்படி திருப்பி ஒரு அலை வந்து மூணாவது அலை தான். 2 அலை வந்து தான் இல்லை ஆக்களை சாவ வச்சது. 2 மூணாவது அலைக்கு தான் எங்களை கொண்டு இப்படி கொண்டு தள்ளி கொண்டு விட்டு நாங்கள் இது கூட நீந்தி தான் போனோம். சவுக்காலைக்குள்ளே போட்டை விட்டு போட்டு நீந்தி போனால் இப்படி இப்படி சுனாமி அடிச்சு கடலில் சுனாமி அடிச்சு சொல்லல, கடல் வந்துதான். கடல் வந்து எல்லாம் உடச்சி போட்டான். ஆண்டி அங்கே போய் கேட்டோம், எங்கே எங்கடா ஆக்காண்ட மூணு வெள்ளாளி போய் தான் ஓடிட்டாங்களாம் அப்படி சொன்னாங்க.
போட்டில் போகக்குள்ள ஆகக்கூட இவ்வளோ சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கும். சம்பாதிச்சிருக்கிறீங்க இந்த போட்டில் போய் ஒரு நாளைக்கு?
அதே இப்போ லட்சக்கணக்கில் எடுத்திக்கோம்.
ஒரு நாளைக்கு
இல்லை ஒரு நாளைக்கு சில ஒன்றும் இல்லை வருவோம்.
இப்போ லட்சக்கணக்குன்னு சொல்லக்குள்ள அது என்ன மீன் படும்?
நாங்கள் சில நேரம் இதுக்கு போவோம், வளையா போவோம். பகலையில் வளையாக்கு காலையில் 5:30 6 மணிக்கு போனோம்னு சொன்னால் 4 மணி 5 மணி தான் பாருனாங்க.
தூர வளையா
பின்னரம் சாயந்தரம் வந்தால் 1 லட்சம் ரூபா, 1 லட்சம் கூட ஏன் போயிடும். ஒன்றும் இல்லை எண்ணெய் கடன் போயிடும். நாங்கள் 50 40,000 50,000 எண்ணெய் அடிச்சு போவோம். 150 200 எண்ணெய் கொண்டு வந்தாங்க. ஒன்றா மீனை காண ஓடி கொண்டு இருப்போம். மீனை கண்டா ஐசி கொண்டு வந்தாங்க. அன்றைக்கி கூலர் பட்டி ஐசிலாம் கொண்டு வந்தாங்க. அது 2 3 ஓட்டு வந்து தான் போகிறோம். நாங்கள் தனியாக போகல, தூரம் போகிறோம். 80 கிலோ 100 கிலோமீட்டர் போவோம். போனோம்டா மீனை காணாமல் ஓடி கொண்டு மீனை அடிக்க மாட்டா. இப்படி 6 மணி சில 5:30 6 மணி ஆகும் பாடுறதுக்கு பின்னரம். அதே மீன் பட்டா அவ்வளோ காசு வரும். அது ஒன்றும் இல்லாமல் வரும்.
50,000 வரும். அதை கடத்தொழில வந்து இவ்வளோ வருமானு சொல்லல. இல்லை வந்து இன்றைக்கு இவ்வளோ வருமானு சொல்லல, நட்டம் கூட வரும். இந்த இப்போ எங்களுக்கு 1 லட்சத்தி சொன்னா நட்டம் எண்ணெய் காய் கடன் இருக்கு. அதை இப்படி தான் மீன் பட்டா தான் கழிப்போம் நாங்கள். இப்போ நட்டத்தில் போகுது. இப்போ கொஞ்ச நாள் மீனுக்கு விலை, இந்த மீனுக்கு சரியாக விலை மீன் இல்லை. 2000 ரூபா ஒரு கிலோ 2000 போயிடுச்சு. இப்போ சுருக்கு அதில் எல்லாமே செய்கிற வடிவா, இப்போ எல்லாரும் செய்கிற வடிவா கொஞ்சம் மீன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 500 ரூபா 400 ரூபா போகுது கிலோ. அதுவும் இல்லாட்டி சொன்னா மீன் வாங்கியில காய் கொடுத்து மீன் வாங்கிடல, அப்படி இருக்கு விலை.
அதான் அப்படி
இதுக்கு இஞ்சால 2 பேர் போட்டு இருக்கு. இதுக்கு இஞ்சால பச்சை ஓட்டுக்கு இஞ்சால 2 பேர் போட்டு இருக்கு. 2 முதலாளி போட்டு இருக்கு. அந்த பச்சை ஓட்டுக்கு இஞ்சால 6 போட்டு முதலாளியில் போட்டு இருக்கு. தான் ஒரு ஆள் 2 3 இப்படி செய்யாங்க. ஆக்கள் எல்லாம் கஷ்டம் தான், முடிப்பின் கஷ்டம்தான். மீன் படாட்டி சாப்பாட்டுக்கு வழி இல்லை இங்கே இந்த ஏரியாவில். களுவாஞ்சி இந்த கடை களுவாஞ்சி சமுத்திரத்தில் ஒரு தரம் கடலுக்கு போன நண்டு இரவு சாப்பாடு இல்லை அவங்களுக்கு.
ஒரு முதலாளியால 30 குடும்பம் சாப்பிட வேண்டியது.
ஒரு முதலாளியால் ஒரு 30 குடும்பம் சாப்பிடுது. அப்படி இருக்கு இங்கே. இங்கே நிலைமை. எங்கே போட்டு நான் இருட்டில் லைட் வச்சு கிடக்கிற நேரங்கள் அந்த பெரிய ஓட்டுகள் வரும் கரையால், அதுக்கு லைட் அடித்து காட்டுவோம் நாங்கள். கப்பல்கள் சில நேவிக்காராக்கள் அந்த போட்டு வரும், பெரிய போட்டு கப்பல்கள் வரும், அதெல்லாம் வரும். அதுக்காண்டி இந்த டோர்ச் அடிச்சு காட்டுவோம். எல்லாம் ஒரு போட்டு டோர்ச் அடிக்கும் காட்டாடி மாதிரி அடிச்சு போட்டு போவோம். நான் ஆக்களை கதை சரி
ஆ
எங்களை கடற்கரை கொஞ்சம் சூப்பர் ஆகி தர.
வருது எங்களை தொழிலாளின்றவங்களை கொண்டு வருது இல்லை, அதையும் சொல்லு.
அவர் கொஞ்சம் எங்களுக்கு துப்புரவு செஞ்சு தரணும். ஏன்னா நிறைய குப்பையும் வந்து பள்ளமுமா இருக்கிற கொஞ்சம் எங்களுக்கு அதை கொஞ்சம் துப்புரவு செஞ்சு தரணும். அதை கொஞ்சம் செஞ்சிருந்தா இந்த ஜனங்கள் எல்லாம் மாறது போகிற கொஞ்சம். இப்போ முதலே இஞ்சி சனம் வர இல்லை. நான் ஒத்தாச்சி மாட்டாங்க பீச்செலாம் நிறைய ஜனம். இப்போ முதலிஞ்சே இருந்த ஜனங்கள் இப்போ இந்த குப்பை அது இதுமா கிடக்கிறதால கொஞ்சம் ஜனங்கள் வாரதுக்கு இதாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இந்த குப்பையை கொஞ்சம் ஒதுக்கி எங்களுக்கு நல்ல நிலைமை கொண்டு வந்து அவனுக்கு காய் டேய் எங்கடா கவர் காய் போல மூன்று மூணு பேர் போகிறாங்க, மூணு மூணு போகிறாங்க. தொழில் இப்படி தான் எல்லா ஓட்டும் தொழில் இல்லை, பிரச்சனை தான். 1 2 ஓட்டு தான் தொழில் நடக்குது. இப்படி போகுது பிரச்சனை. சில ஓட்டு போகுது இல்லை. எந்த நாள் எல்லா ஓட்டும் 32 போகிறதில்ல. இருந்து ஓட்டு 5 ஓட்டு போகும், 10 ஓட்டு போகும், இப்படி போகுது. ஆனால் சரி தொழில் சரியான மோசமே கஷ்டம்.
வந்து டிஎஸ்பி அங்கே சத்தம் வாங்க. அதுக்கு மேலே இருக்கிறது கீழ் லைட்டு. முதல்ல ஏற்கனவே அது மேலே இருக்கிறத போட்டோம், நிறுவனத்தால் போட்டோம் சுனாமிக்குள்ளே, அது அடிபட்டுட்டு. இப்போ என்னன்னு சொன்னால் இந்த லைட்டு வந்து அடிபட்டுட்டு இப்போ போட்டு ஒரு 5 மாதம் வரைக்கும் ஒரு மாதம் நான் மேலே சரி அடிபட்டுட்டு. இந்த லைட்டை கொஞ்சம் எங்களை மாற்றி தரணும் நீங்கள் எப்படியாவது. ஏன்னா எங்களை சாமானுக்கெல்லாம் அதான் கொஞ்சம் பாதுகாப்பு. என்ன ஃபுல்லாக லைட்டு பற்றினா தான் இங்கே நாங்கள் சாமானை பாதுகாக்கலாம். நாங்கள் இரவு நிற்கிறோம். நாங்கள் ரெண்டாலும் சில நேரங்கள் அந்த மூடி கலவிட்டு போவோம், கலவிட்டு போகணும்.
எங்களை என்ஜின் மூடியை களவெடுத்து போகிற எல்லா என்ஜினை களவெடுத்து போயிருக்காங்க.
எப்படியா கலவிட்டு போகிறாங்க, எண்ணெய் அளவு போகுது.
எண்ணெய் களவு போகுது.
அதெல்லாம் கொஞ்சம் லைட்டை கொஞ்சம்
அந்த இடத்துல இந்த லைட்டை போட்டு தந்தால் எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், பெரிய உதவியாக இருக்கும், பெரிய உதவியாக இருக்கும். இந்த லைட்டை போட்டு தந்தோம்.
எங்களை என்ஜின் போட்டுலாம் பாதுகாப்பு லைட் இருந்தால் தான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இதை கொஞ்சம் போட்டு தரணும், கட்டாயம் எங்களை போட்டு தரணும்.
உங்களோட பேர் என்ன?
அந்த பெண் சரவணமுத்து.
கந்தப்பன்.
சரவணமுத்து.
கந்தப்பன் சரவணமுத்து. எத்தனை வருஷம் நீங்கள் இந்த கடத்தொழிலில் இருக்கீங்க?
இப்போ நான் இருக்கேன்.
35 வருஷம்.
இப்போ நான் ஒரு 5 வருஷம் இருக்கேன்.
5 வருஷம் வச்சுக்கிறீங்க இந்த இன்ஜின் போட்டு தொழில் வச்சுக்கிறீங்க.
ம்.
இப்போ இது வந்து வாட்டர் ப்ரூஃப், அதாவது தண்ணியே ஏறாது.
ஓ ஏறாது.
என்ன தண்ணி ஏறாது. அப்போ எல்லா காலத்துலேயும் இருக்குது. அதில் GPS connect பண்ணிருக்கீங்க.
ஓ
கனெக்ட் பண்ணிங்க. அப்போ நீங்கள் போவீங்க. இப்போ ஃபோன் பண்ணால் உங்களுக்கு எப்படி தெரியும்? அது எப்படி
அது தெரியும். அது சத்தம் முழங்கும்.
சத்தம் எல்லாம் கேட்கும்.
ஓ எல்லாம் முழங்கும்.
அவர்தான் முதலாளி, அந்த
அப்போ கடலுக்குள்ளே வச்சு நீங்கள் கதைப்பீங்க.
ஓ
முதலாளி அவர் தான்.
கடலுக்குள்ளே வச்சு கதைப்பீங்க.
அவர் ஒரு போட் முதலாளி, ஓனர்.
ஓ காய்ச்சி கொண்டிருப்பேன்.
அவர் தான் வலைச்சேட்டு அவர் தான்.
கடலில் வச்சு கதைப்பீங்க.
ஓ
ஆ ரைட் ரைட். நீங்கள் அதிகமாக ஆகக்கூட எவ்வளவுக்கு உங்களுக்கு மீன் பட்டிருக்கீங்க இன்ஜின் போட்டில்?
1 லட்சம் ரூபா 60,000.
1 லட்சம் ரூபாய் படல.
ஓ அப்படி. ஓ
படும். என்ன மீன் அது?
கீரி பாறைக்குட்டி.
நீங்கள் இப்போ இன்ஜின் போட்டில் நீங்கள் இருந்து புறப்படுறீங்க. எத்தனை மணிக்கு புறப்படுறீங்க?
5 மணிக்கு புறப்படும்.
5 மணிக்கு புறப்படுறீங்க.
ஓ
5 மணிக்கு புறப்பட்டு அங்கே போன உடனே என்ன செய்வீங்க?
நாங்கள்
வலையை போக்குள்ள விட்டு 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 போவீங்க.
ஓ
ம் போய்
திரும்ப நாளை காலம்பரம் 9 மணிக்கு தான் கரைக்கு வருவோம்.
கரைக்கு வருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வலையை விட்டுட்டு போய் என்ன செய்கிறது? வலையை விட்டுட்டு போய்,
திரும்ப ஏற்றுறோம் அந்த வழி.
அதாவது ஒரு பக்கம் தான், ரெண்டு பக்கம் இல்லை.
ஒரு பக்கம் இல்லை, ஒரு பக்கம் ஒரு பக்கம்.
கரை வலை மாதிரி ரெண்டு பக்கம் இல்லை, ஒரு பக்கம் தான். ஒரு பக்கத்தில் விட்ட வலையை திரும்ப தூக்கி எடுக்கிறோம்.
ஓ தூக்கிடு.
எடுக்கக்குள்ளே அந்த வலை விட்ட இடத்துல இப்போ ஓடுற மீன்கள் அகப்படும். அந்த பாதையில் ஓடுற மீன்கள் அகப்படும்.
கீரி. ஓ ஓ கலட்டு பெட்டியில் வைப்போம்.
திரும்ப அந்த மீனை கழட்டி போட்டு
வட்டிக்கு வச்சு ஐஸ் அடிக்கும்.
பெட்டிக்குள்ளே வச்சு ஐஸ் எல்லாம் கொண்டு போவீங்க.
ஓ
பெட்டிக்குள்ளே வச்சு ஐஸ் அடிப்பீங்க. பிறகு பிறகு
ஓ
திருப்பி விடுவோம் மலையை.
திரும்ப திருப்பி விடுவோம்.
திரும்பி திருப்பி விடுவீங்க.
ஓ ஓ
திரும்பி விடுவீங்க. அதாவது மீன் வந்து அதிக போதுமான அளவு பிடிக்கும் மட்டும்
விடுவோம் வழியை விடுவோம்.
திரும்ப விடுவீங்க. பொதுவாக உங்களோட இப்போ இதில் வந்து மறக்க முடியாத சம்பவம் என்ன ஒன்று சொல்லுங்க பாப்போம். உங்களோட கடல் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம்.
அப்படி என்றால் பெரிய காற்று புயல்கள் அதுகளை தான் எங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம்.
காற்றுகள், புயல்கள், சுனாமி என்று சொன்னால் அதெல்லாம் அனர்த்தங்கள் தான்.
ஓ ஓ அனர்த்தங்கள்.
மறக்க முடியாத சம்பவங்கள் என்ன போல அனர்த்தங்கள் தான். அவங்களுக்கு எத்தனை பிள்ளை?
எனக்கு 5 பிள்ளை இருக்காங்க.
அவங்க என்ன செய்கிறாங்க? அவங்களும் கடத்தொழிலா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க எல்லாம்.
ஆ அவங்க படிக்காங்களா?
ஓ
ஆ நீங்கள் மட்டும்தான் கடத்தொழில் செய்கிறீங்க.
ஓ ஓ
என்ன உங்களோட யார் யார் வருவாங்க இப்போ? ஓ
இந்த இருக்கிற இல்லை.
எல்லோரும் வருவாங்க என்ன?
ஓ இல்லை.
ஓகே.